நமஸ்காரம். நம் பேச்சில் இனிமை ஒன்று, பேசப்படும் விஷயத்தின் உண்மை மற்றொன்று. இரண்டுமே தேவை. சொல்லப்படும் விஷயம் உண்மையாக இருக்குமானால் எப்படி பேசினால் என்ன, கடுமையாக பேசினாலோ இனிமையாக பேசினாலோ எப்படி பேசினாலும் விஷயம் உயர்ந்தது, உண்மையானது, அதைத்தானே பார்க்க வேண்டும். இன்னும் கேட்டால் இனிமையாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் எவ்வளவோ ஏமாற்றலாம், திசை திருப்பலாம், நம்மை குழப்பலாம். பேச்சில் இனிமைக்கு போய் மயங்கலாமா? இந்த இரண்டையும் இரண்டு கோணங்களில் பார்க்க வேண்டும். விஷயம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதும் சரி. ஆனால் உண்மை புரிய வேண்டுமானால் அதை ஏற்புடைய பதிலில் சொல்ல வேண்டும். உண்மைதான், அதை கசப்பாக சொன்னாலோ பிடிக்காதபடிக்கு சொன்னாலோ கேட்க வருபவரும் காது கொடுக்க மாட்டார். அதனால்தான் இனிய உளவாக இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்லுகிறார்கள். இனிமையாக பேச்சிருக்கும் போது ஏன் கடுமையாக பேச வேண்டும்? இன் சொற்கள் இருக்கும் சொல்லும் போது ஏன் கடுமையான சொற்கள்? அப்படி இனிமையாக பேசினால் கேட்க மாட்டேன் இருப்பவர்கள் கூட, கோபத்தில் இருப்பவர்கள் கூட கேட்பதற்கு வாய்ப்புண்டு. இதை பற்றி ஒரு சுவையான சம்ஸ்கிருத ஸ்லோகம். வாங் மாதுர்யாத்து சர்வலோக பிரியத்துவம், வாக் பாருஷ்யாத்து சர்வலோக அப்பிரியத்துவம். பேச்சு இனிமையாக இருக்குமானால் உலகத்தில் எல்லாருக்கும் பிடித்ததாக இருக்கும். பேச்சில் இனிமை இல்லை என்றால் யாருக்கும் பிடிக்காது. ஆனால் இப்படி நான் சொல்லும்போது ஆகவே பொய் பேசினாலும் இனிமையாக பேசினால் போதும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது தப்பான கணக்கு. உண்மைதான் பேச வேண்டும், உள்ளதைத்தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதை இனிமையாக கூற வேண்டும். ஒரு பக்கம் குயில், இன்னொரு பக்கம் கழுதை. இந்த ஸ்லோகம் மேல சொல்லுகிறது, கோவாலோகே கோகிலஸ்ய உபகாரஹா. இந்த உலகத்தாருக்கு குயில் ஏதாவது உதவி செய்திருக்கிறதா, நன்மை செய்திருக்கிறதா? அது பாடுகிறது, மரக்கிளையில் உட்கார்ந்திருக்கிறது, பாடுகிறது. ஆனால் ஏனோ புலவர்களெல்லாம் குயிலைத்தான் கொண்டாடுகிறார்கள், குயில் போன்ற பேச்சு என்கிறார்கள். வால்மீகி ராமாயணம் பாடினார் என்றால் குயிலைப் போல் ராமநாமத்தை கூவினார் என்று இருக்கிறது. குயில் நமக்கு என்ன செய்தது?
உன்னொடும் தோழமை கொள்ளுவன் குயிலே உலகளந்தான் வரக்கூவாய் என்று ஆண்டாளுடைய பாசுரம். குயில் கூவுமானால் பெருமானே வந்து விடுவார் என்று நம்பி பாடுகிறாள். இத்தனைக்கு அந்த குயில் நமக்கு ஒரு நன்மையும் செய்ததில்லை. அழகாக பாடும், அவ்வளவே. அது உண்மை பேசுமா அதுவும் தெரியாது. ஆனால் அதே கோவாலோகே கர்தபஸ்ய அபகாரஹ, கழுதை இந்த உலகத்துக்கு என்ன இன்னலை விளைத்து விட்டது? அது ஏதானும் நமக்கு கஷ்டம் கொடுத்ததா? ஆனால் என்னமோ தெரியவில்லை, யார் எங்கு பேசினாலும் ஏன் கழுதையை போல் கத்துகிறாய், என்ன கழுதையை போல் குரல்? கழுதை போய் பேசித்தா, நம்மை திசை திருப்பித்தா, இத்தனைக்கும் உழைப்பாளி. அவ்வளவு நமக்காக உழைத்தாலும் அதற்கென்னமோ கெட்ட பெயர். குயில் நமக்காக ஒன்றும் உழைத்ததெல்லாம் இல்லை, அதற்கு சக்தியே கிடையாது. ஆனாலும் அதற்கு நல்ல பெயர். ஏன் கழுதையைப் போல் கத்துகிறாய் என்று திட்டுவார்கள். என்னவா குயிலை போய் பாடுகிறாள் என்று கொண்டாடுவார்கள். அந்த குயில் நமக்கு நன்மையும் செய்யவில்லை, கழுதை தீமையும் செய்யவில்லை. ஆனாலும் ஏன் அப்படி? குரல் இனிமை, பேச்சில் இனிமை. அந்த இனிமைக்கு ஓரளவு உலகம் மயங்கும். நான் மயங்கும்னு சொல்லும்போது அவர்களை தப்பாக பேசி குழப்பி பேசி மயக்க வேண்டும்னு சொல்லவில்லை. கொஞ்சமாவது நாம் பேசுவதற்கு காது கொடுக்க வேண்டுமானால் அந்த மயக்கம் வேண்டும். ஆனால் குயிலைப் போல இனிமையா பேசுபவர் உண்மையாகவும் பேச வேண்டும், அதுதான் சரி. அப்படி பேசும்போது கேளாதவர் கேட்பார், கேட்டவர் கேட்டபடி நடப்பார். நம் வீட்டிலாகட்டும் வெளியிலாகட்டும் இனிமையாக பேசி பழகிவிட்டோம் என்றால் எல்லாருக்கும் பிடித்தவனாக இருப்போம். அந்த சமயத்தில் நாம் உண்மையை எடுத்துரைக்க எடுத்துரைக்க இன்னும் கேட்டுக்கொள்வார்கள், காது கொடுப்பார்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.